AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதியில் சதுர்த்தி திதி பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வடமொழி சொல்லான சதுர் என்றால் நான்கு என்று பொருள். கடவுளின் நான்கு கைகளை சதுர்புஜம் என்பார்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து நான்காவது நாள் சதுர்த்தி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் சதுர்த்தியை சுக்கிலபட்ச சதுர்த்தி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சதுர்த்தி தினம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறது. சதுர்த்தி திதி தேவதையின் வாகனம் எருமை ஆகும். சதுர்த்தி திதியை ஆன்மீக சுத்திகரிப்புக்கான நேரம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சதுர்த்தி திதியில் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி பார்ப்போம். இந்த திதிக்கு அதிதேவதை விநாயகர் மற்றும் யமதர்மன் ஆவார்கள். முற்காலத்தில் மன்னர்கள் பிற நாடுகளின் மீதான படையெடுப்புக்கு உகந்த நாளாக இதைத் தேர்ந்தெடுத்தனர். எதிரிகளை வெல்ல, தடை தகர்க்க, விஷசாஸ்திரம், நெருப்பு, அணி பயன்பாடு சம்பந்தமான காரியங்களை செய்ய உகந்த திதி. சதுர்த்தி திதி தினங்கள் கடன்களை அடைக்க, நெடுநாள் பகையை சமரசம் செய்து கொள்ள வேத சாத்திரங்களை கற்க ஏற்ற நாளாகும். மந்திர கட்டு இடுதல், தெய்வ காரியங்களும் இந்த திதி உகந்தது எனலாம். மங்கள காரியங்கள் செய்தால் ஒரு மாத காலத்தில் அழிவைக் காணும் என்று சொல்லப்படுகிறது. ஜாதகத்தில் கேது தோஷம் உள்ளவர்கள் மாதந்தோறும் வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வழிபடுவதன் மூலம் கேது தோஷம் நீங்கும். சதுர்த்தி திதி நாளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வழிபட்டால் மிகவும் நல்லது. சதுர்த்தி திதி வரும் நாளில் நாக சதுர்த்தி வழிபாடு செய்தால் நாக தோஷ பாதிப்புகளில் இருந்து விடுபட முடியும். சதுர்த்தி திதிக்கான திதிசூனிய ராசிகள் ரிஷபம் மற்றும் கும்பம் ஆகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் சதுர்த்தி திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. அடுத்ததாக சதுர்த்தி திதிக்கான தெய்வங்களை பற்றி பார்ப்போம். சதுர்த்தி திதிக்கான வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறைக்கும் தெய்வங்கள் விநாயகர், யமன் ஆவார்கள். அடுத்து சதுர்த்தி திதிக்கான நித்யா தேவிகளை பார்ப்போம். வளர்ப்பிறை சதுர்த்தி திதிக்கான நித்யா தேவி பேருண்டா நித்யா, தேய்பிறை சதுர்த்தி திதிக்கான நித்யா தேவி ரீ விஜயா நித்யா ஆவார்கள். சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் மற்றும் சதுர்த்தி திதி அன்று முக்கியமான காரியங்கள் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரங்களை பார்ப்போம். வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் சொல்ல வேண்டிய பேருண்டா நித்யா மந்திரம் ஓம் பேருண்டாயை வித்மகே விஷஹராயை தீமகி தன்னோ நித்யா பிரசோதயாத். தேய்பிறை சதுர்த்தி திதியில் சொல்ல வேண்டிய ரீ விஜயா நித்யா மந்திரம் ஓம் விஜயா தேவி வித்மகே மகா நித்யாயை தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள் என்பென்றால், பேருண்டா நித்யா மந்திரத்தை சொல்ல விஷ ஆபத்துகளிலிருந்து மீளலாம். ரீ விஜயா நித்யா மந்திரத்தை சொல்ல எந்த வகை வழக்குகளிலும் வெற்றி மற்றும் எல்லா வித கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். இந்த திதியில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் இந்த திதியில் பிறந்தவராவர். சதுர்த்தியில் பிறந்தவர்கள் மந்திர சக்தியில் விருப்பம் உடையவர்கள். பூமியில் உள்ளவர்கள் யாவரும் புகழும் மணி மந்திரவாதியாகி பலருடைய நட்பையும் பெற்றவர்களாகவும் எந்த காரியங்களையும் முடிக்க வல்லவர்களாகவும் சித்தியுள்ளவர்களாகவும் பல நாடுகளுக்கு பயணம் செய்து புகழ்பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதிக ஆசை கொண்டவர்களாகவும் தங்களின் உடைமைகளை ரகசியமாக கையாளும் தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இந்த திதியில் பிறந்தவர்கள் ரகசியம் நிறைந்தவர்களாக மற்றும் பேராசை கொண்டவர்களாக இருப்பார்கள். மிகவும் தந்திரசாலிகளாக இருப்பார்கள். மேலும் சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் கீர்த்தியுடன் வாழ்வார்கள். பல பேரின் நட்பு இவர்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்து முடிப்பவர்கள். புகழ் பெறுவதற்காக பல நாடுகளுக்கு பயணிப்பார்கள்.
சதுர்த்தி திதியில் சந்திரனை பார்க்கக்கூடாது என்றும் சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களின் ஜாதகங்களை பார்க்க வேண்டாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திதியில் பிறந்தவர்கள் மிக உழைப்பாளிகள், குடும்பத்தை மிகவும் நேசிப்பார்கள். ஆனால் குடும்பத்தில் இவர்களுக்கு அந்த அளவிற்கு பாசமும் மதிப்பும் கிடைக்காது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திதி பிரிவை உண்டாக்கும் திதி என்பதால் இதில் பிறந்தவர்கள் எங்கு சென்றாலும் வேலைக்கு சென்றாலும் அங்கு இருந்து பிரிந்து வரும் சூழல் நிலை உண்டாகலாம். ஜோதிட நூல்கள் சொல்கின்றன, இவர்கள் வருந்தத்தக்க செயல்கள் புரிபவர்கள், நன்னடத்தையற்றவர்கள், பழுதான நகங்களை பற்றி இருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம்.